ஆல், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஆக்சுவலாக நான் ஃபின்லாண்டுக்கு வந்து 2.5 இயர்ஸ் ஆச்சு. ஃபின்லாண்டை பெருசாக எக்ஸ்ப்ளோர் பண்ணதே கிடையாது. இங்கே தானே இருக்கோம், பொறுமையாக பார்த்துக்கலானே விட்டாச்சு. ஆனால் பக்காவாக பிளான் பண்ணி நெய்பர் கண்ட்ரிஸ் எல்லாத்தையும் ஓரளவுக்கு கவர் பண்ணி விசிட் பண்ணிட்டோம். அப்படி இந்த ஊரை விட்டு கிளம்புறோன்னும் போது தான் இது எதுவுமே பார்க்கலேன்ற தாட் வந்தது. ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணும்போது சொன்னாங்க, எல்லா இடத்தையும் பார்க்கலனா பரவாயில்ல, ஃபேமஸான டூரிஸ்ட் ஸ்பாட்ஸை நம்ம கண்டிப்பாக விசிட் பண்ணுறோம், நாங்களே ஷெட்யூல் பண்ணுறோன்னு சொல்லி போன இடம் தான் இதெல்லாம். ஆக்சுவலாக இங்கே யூரோப்பில் இருக்கவங்களுக்கு என்ன தான் பிரச்சனைனே தெரில, எந்த பிரிட்ஜை பார்த்தாலும் ஒரு லாக் போட்டு வச்சிடுறாங்க. உங்களுக்கு எதாவது ரீசன் தெரிஞ்சால் சொல்லுங்கள். இந்த மியூசியம் இது வந்து ஒரு சர்ச்சா மியூசியமான்னு தெரியல. ஆக்சுவலாக வந்து டெம்பிள் அவுக்கியோ சர்ச்சுன்னு தான் இருந்தது. பட் மியூசியம் மாதிரி தான் இருந்தது. பிளேஸ் ஃபுல்லாகவே ரொம்ப நல்லா இருந்தது பார்க்க. ஃபுல்லாக ராக்லேயே பில்ட் பண்ணியிருந்தாங்க. நம்ம இந்த மாதிரி இந்தியாவில் நிறைய ராக் டெம்பிள்ஸ் பார்த்துருப்போம், இவங்களுக்கு இதே வாவ்னு இருக்குது. அண்ட் அப்படியே சுற்றி பார்த்துட்டு இருக்கும்போது தான் பார்த்தோம், அங்கே ஜீசஸோட தாட்ஸ் எல்லாம் எழுதியிருக்கோம் இல்லையா, அதில் பார்த்திங்கன்னா நிறைய தமிழ்லையும் எழுதியிருந்தாங்க. எங்கே போனாலும் தமிழ் இருக்குன்றது இன்னும் ஒரு பெரிய விஷயமா தான் எனக்கு தோணுது. ஏன்னா இவங்க இவங்க லாங்குவேஜை ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக நினைப்பாங்க. ஸோ அதையும் தாண்டி தமிழ் வச்சுருக்காங்கன்றது எனக்கு ஒரு பெரிய விஷயமா தெரிஞ்சிச்சு. ஆக்சுவலாக நம்மளாம் என்ன பண்ணுவோம், வெயில் அடித்தா வீட்டை விட்டு வெளியே வர மாட்டோம். ஆனால் இவங்க சம்மரில் தான் நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. இவங்களோட வெதர் கண்டிஷன் அந்த மாதிரி. இந்த vlog பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.